தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண் விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. இறைவனின் ஆவி நிழலிடவே, இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே நம்மை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணிதனை தொடர்ந்திடவே. இறைவனின் ஆவி நிழலிடவே, இகமதில் அவர் புகழ் பரவிடவே நம்மை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணிதனை தொடர்ந்திடவே. வறியவர் செழிப்பின் வாழ்ந்திடவும், அடிமைகள் விடுதலை அடைந்திடவும், வறியவர் செழிப்பினில் வாழ்ந்திடவும், அடிமைகள் விடுதலை அடைந்திடவும், ஆண்டவர் அரசில் துயரில்லை என வானதிர பறை சாற்றிடவும் நம்மை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணிதனை தொடர்ந்திடவே. தூய ஆவியாரே, இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர்போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மையே நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். ஒளி நின்று ஒளியாய் உதித்து மிளிரும் உன்னத தந்தையின் மாட்சிமையே, ஒளியின் ஒளியே, ஒளியின் ஊற்றே, உளத்துள் ஒளியை பொழிவாயே. உண்மை ஞாயிறு நீரன்றோ, எண்ணிலா விண்மன் விண்மீன்களை படைத்தவரே, உண்மையின் தூய ஆவியாரை திண்ணமாய் எமக்கு பொழிந்திடுக.
கிறிஸ்துவே நமது ஆன்ம உணவாகட்டும். நம்பிக்கை நமது ஆன்ம பானமாகட்டும். மாண்புயர் ஆவியின் பொழிவில் மூழ்கி மகிழ்வுடன் நிறைவு கொண்டிடுவோம். மகிழ்ச்சியில் எமக்கு இந்நாள் கழிக. வைகறை ஒளிபோல் இன்று மிளிர்க. பகலவன் போன்று நம்பிக்கை ஒளிர்க. அகமும் உள்ளிருளை அகற்றிட. பொழுது புலர்ந்தது. ஒளியாம் கிறிஸ்து முழுமையாய் நம்மிடம் எழுகின்றார். முழுதும் மகன் தந்தையுள் இருக்க, முழுதும் தந்தை மகனுள் இருக்கிறார். ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி ஆறு. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள். ஆண்டவரை போற்றி பாடுங்கள். உலகெங்கும் வாழ்வோரே, ஆண்டவரை போற்றி பாடுங்கள். அவர் பெயரை வாழ்த்துங்கள். அவர் தரும் மீட்பை நாள்தோறும் அறிவியுங்கள். பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரையுங்கள். அனைத்து மக்களினங்களுக்கும் அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். ஏனெனில் ஆண்டவர் மாட்சி மிக்கவர், பெரிதும் போற்றத்தக்கவர். தெய்வங்கள் அனைத்திற்கும் மேலாக அஞ்சுதற்கு உரியவர். மக்களினங்களின் தெய்வங்கள் அனைத்தும் வெறும் சிலைகளே. ஆண்டவரோ விண்ணுலகை படைத்தவர். மாட்சியும் புகழ்ச்சியும் அவர் திருமுன் உள்ளன. ஆற்றலும் எழிலும் அவரது திருத்தலத்தில் உள்ளன. விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களிகூர்வதாக. கடலும் அதில் நிறைந்துள்ளவும் முழங்கட்டும். வயல்வெளியும் அதில் உள்ள அனைத்தும் களி கூறட்டும். அப்பொழுது காட்டில் உள்ள அனைத்து மரங்களும் அவர் திருமுன் களிப்புடன் பாடும். ஏனெனில் ஆண்டவர் வருகின்றார். மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார். நில உலகை நீதியுடன் மக்களினங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அருள்வாக்கு. விடுதலை அளிக்கும் சட்டத்தில் தீர்ப்புக்கு உட்பட்ட வேண்டியவர்களுக்கு ஏற்றதாய் உங்கள் பேச்சும் நடத்தையும் அமைதல் வேண்டும். ஏனெனில் இரக்கம் காட்டாதோருக்கு இரக்கமற்ற தீர்ப்புதான் கிடைக்கும். இரக்கமே தீர்ப்பை வெல்லும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. மன்றாட்டுக்கள். மனு உடலேற்ற இயேசுவே, நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களுடைய உழைப்பை மாண்பாக நினைத்து உமது திருவுடல் திரு இரத்தத்தை ஒவ்வொரு நாளும் பெறுகின்ற நாங்கள் அவற்றை வெளிப்படுத்தும் பிள்ளைகளாக நீரே எம் ஆண்டவர் என்பதை உணர்ந்து வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆண்டவரே, எங்களை இந்த நாளுக்கு நீர் கொண்டு வந்ததற்காக உம்மை போற்றுகிறோம். எங்களை பாதுகாத்து எங்கள் வாழ்விற்கு தேவையான அனைத்தையும் அளித்ததற்காக உமக்கு நன்றி கூறி இந்நாளில் எம்மோடு பயணிக்க உம்மை வேண்டுகிறோம். ஆண்டவரே, எங்கள் அன்றாட வேலைகளை செய்யும் போது எம்மோடு இரும். நாங்கள் உம்முடைய உலகத்திலேயே வாழ்ந்து உழைக்கிறோம் என்று நினைத்து ஒவ்வொரு நாளும் உமக்கேற்றவர்களாக வாழ அருள் புரியும். இறைவா, இவ்வுலகத்தில் நாங்கள் பொறுப்புணர்வோடு உமக்கு பணிபுரிய எங்களை அழைத்திருக்கிறீர். நாங்கள் நீதியுள்ள கிறிஸ்துவ சமுதாயத்தை கட்டி எழுப்ப எங்களுக்கு அருள் தாரும்.
இறைவா, எம்மோடு இன்று நாங்கள் சந்திப்பவர்களோடும் நீர் இருந்தருளும். நாங்கள் இவ்வுலகிற்கு உமது மகிழ்ச்சியையும் அமைதியையும் வழங்கும் மக்களாக வாழ வரம் தாரும். இன்று பிறந்த நாள், நாம நாம நாள், நாம விழா, திருமண விழா இவற்றை கொண்டாடுபவர்களை ஆசீர்வதித்திடவும், நமது குடும்பத்தில் இருக்கின்ற குழந்தைகள், இளைஞர்கள், இளம் பெண்கள் ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பத்துக்கும் தேவையான ஆசீர்வாதம் தந்து வழி நடத்தும்படியாகவும், யாரும் நினையாத ஆன்மாக்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைந்திடவும், நம்மோடு கூட இருந்து நம்மை எல்லா நிலையிலும் வழிநடத்தும் இறைவன் தொடர்ந்து நம்மை வழிநடத்துவார் என்ற நம்பிக்கையில் வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய கடவுளே, நீரே விண்ணிற்கும் மண்ணிற்கும் அரசர். இன்று எங்கள் உள்ளத்தையும் உடலையும் ஆண்டு நடத்தியருளும். உமது திருச்சட்டத்தின் கட்டளைகளுக்கேற்ப எங்களை புனிதப்படுத்தி எங்கள் சிந்தனை, சொல், செயல் இவற்றை நெறிப்படுத்தி அருளும். இவ்வாறு உமது அருளினால் இன்றும் என்றும் விடுதலை அடைந்து மீட்கப்படுவோமாக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா, உமக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். அனைவருக்கும் காலை வணக்கம். இந்நாள் இனிய நாளாய் அமைய அன்னை மரியிடம் வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே.
தூய கிளாராமாவின் பெருவிழா வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.